இந்த செம்பி மன்னன் திருத்தேவியும் பிள்ளை இல்லாமல் வருந்தி தவம் இருக்க
அப்படி அவன் குழந்தை வேண்டும் வேண்டும் என்று ஆண்டவர் வேண்டும்.
பகவானுடைய அருளாலே திருத்தேவி கர்ப்பமுற்றாள்.
ஆயிட்டாளா?
ஆமா,
அவன் கருவான உருவாகி அந்த கரு வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
ஒன்றாவது மாதத்தில் ஓலை பூமேனியானாள்.
ஆமாப்பா. அப்படி ஆமாப்பா.
இரண்டாவது மாதத்தில் இமயதவம் செலுத்திடுமா.
அப்படி
மூன்றாவது மாதத்திலே முத்து நிறமேனியானாள்.
மூன்றாவது மாதத்திலே மூன்றாவது மாதத்திலே முத்து நிலை.
நான்காவது மாதத்திலே நாகப்பழ மேனியானாள்.
இவன் கட்ட போட்ட சட்டை போட்டு இருக்கான். அந்த கத்தரி மீசைகிறான்.
ஐந்தாவது மாதத்திலே அறவையறை சூழானாள்.
அம்மாடி ஆத்தாடி உன் புருஷன் தெம்மாடி.
ஆறாவது மாதத்திலே அறுவர்
நாங்கள்
திருத்தேவி கர்ப்பமுற்று ஒன்றாவது மாதத்திலே ஓலைப்பு மேனியானாள்.
அவன் இந்த கருவான் உருவாகி அவ கட்டி கருப்பா இருக்கடா.
கருப்பும் இல்ல சிவப்பும் இல்ல, இளம மஞ்சள் நிறத்துல இருப்பாங்க.
போக அவன் பச்சையும் இல்லாமல் மஞ்சளும் இல்லாம இளம் மஞ்சள் நிறம்.
ஆமா, அது என்ன நம்ம வீட்டுக்காரி?
அது நம்ம வீட்டுக்கார அப்படி இல்லையே.
நம்ம என்ன கூட்டு குடும்பமாச்சு நடத்துறோம் அப்படி சொல்லுங்கண்ணே.
நம்ம வீட்டுக்காரர் நம்ம என் வீட்டுக்காரி. நான் எப்படி இருக்கேன் பாத்தியா?
கரு கரணி கருப்பான தூரமா இருக்கீங்க நீங்க.
அதை வெளியே சொல்லாதே.
சொல்லவே மாட்டேன்.
என் வீட்டுக்காரி இந்த பாக்ஸ் கலர்ல இருப்பா.
அண்ணே, இந்த பனங்குருத்தோலை பார்த்துருக்கீங்களா?
ஏய் புறத்தோரை
ஆமா.
பனங்குருத்தோலையில இந்த சைடுல மென்மையா இருக்கும் பாருங்க.
ஏமா பனை எங்கம்மா பாக்குறது? அந்த காலம் ஏகப்பட்ட பணம் வரும். இப்ப ஏகப்பட்ட பணம் மரம் பட்டு போச்சு.
ஆமா, இதுவும் நிக்குதுனே இப்ப மரம்.
எங்க
அந்த குருத்தோலை பாருங்க, இளம மஞ்சள் நிறத்துல இருக்கும்.
அவ இந்த பனையா நாம பார்த்ததே கிடையாது.
ஆமா, அந்த சைடுல கொடி பஞ்சு மாதிரி மென்மையா இருக்கும்.
மென்மையா மென்மையா.
அது மாதிரி இருக்கும் அந்த அம்மாவுடைய உடம்பு.
அதானே. ஆமா ஆமா, ரொம்ப பாசமா இருக்கா பாருங்க.
ஆமா ஆமா, இது ஒன்றான மாதம்.
சாப்பிட்டு அப்படி. ஏய்
இரண்டாவது மாதத்துல இடை சிரிக்கின்றது.
எட சிறுத்து போய் தலையை கூட பத்து பேர் இருக்கு.
ஆமா.
அது இந்த காலத்து ரேசரிச்சு சாப்பிட்டாலே இடம் விரியாத ஆளுக்கெல்லாம் விரிஞ்சிரும்னே.
எங்க பாட்டிக்கெல்லாம் உரப்பட்டி மாதிரி இருந்து இந்த காலம் இந்த ஸ்கூட்டி பப்பு இருக்க, ஸ்கூட்டி பப்பு அதை ஓட்டி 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 இடத்த பிரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆமா, அந்த காலத்துல பெண்களுக்கு இடை வந்து இடுப்பு இடுப்பா இருந்து இப்ப செங்கட்டு அடுப்பு மாதிரி இருக்கு.
ஆமா.
அண்ணே, அந்த காலம் ஓடி சாடி எல்லா வேலையும் செய்தோம்.
ஏய் அது சரி.
இப்ப யாராவது ஓடி சாடி வேலை செய்யறோமா?
எங்கம்மா ஓடுறது எங்க சாடுறது?
நடக்கவே முடிய மாட்டேங்குது.
அது சரி.
அதனால இடுப்பெல்லாம் அடுப்பாத்தான் மாறும்.
ஆமா, அது வந்து இரண்டாம் மாதம், மூன்று மாதம் ஆனது, நான்காம் மாதம், ஐந்து மாதம்.
ஆமா, முத்து நிற மேனியானாள், நாகப்பழ மேனியானாள், அறவை சுல்லாகின்றாள்.
இந்த பெண்கள் சொல்றாங்க, ஏக்கா அடியே
என்ன?
என்னடி?
அண்ணன் வார்த்தை யாரை பார்த்து அடி தேடி அவளை பார்த்தவே வித்தியாசமா இருக்கா?
எடி திருத்தேவி வருகின்றாள். என்ன? முகத்தை பார்த்தா ரொம்ப பளபளப்பா இருக்குது.
உடம்புல பச்சை நரம்பு ஓடுது.
அப்படி வைத்திய பாருடி.
கர்ப்பமா இருப்பாடி.
5 மாசம் இருக்கும்.
5 மாசமா இருக்கு.
ஆமா.
நல்லா இருக்கட்டு. 5ஆம் மாதம் 5ஆம் அறியக்கூடிய மாதம், 6ஆம் மாதம்,
ஆமா.
அருவருப்பன அவருப்பை ஈழல் போல் ஒரு இருமல் திட்டமிட்டு கொடுக்கின்றது.
7ஆம் மாதம், 8, 9,
முனைவர்க்கினை சேருகின்றாள்.
10 மாதம் ஆனது.
மன்னவா, மாதம் 10 திகழ்ந்து விட்டது.
என்னம்மா? அப்படியா?
உடனடியாக அரண்மனை மருத்துவத்தை கூட்டி வாருங்கள்.
தெருவா வாங்கி.
என்ன மன்னா? என்ன?
நான் சொன்னதாக மருத்துவதி கூட்டிக் கொண்டு வா.
இதோ இதோ அழைத்து வருகின்றேன்.
அரண்மனை மருத்துவதி.
சரி.
அரண்மனை மருத்துவத்தை கூட்டி வந்தார்கள்.
அப்படி
மருத்துவத்தை கண்ட இருந்த தேவையானவள்
அவள் எப்படி அம்மா புலம்புகின்றாள்?
மருத்துவத்தின் முகம் நோக்கி, மருத்துவத்தில் முகம் நோக்கி மருத்தமுற்றாள் திருத்தேவி.
மருத்துவதி முகநோக்கி, மருத்துவதி முகநோக்கி, மருத்துவ முட்டாள் திருத்தேவி.
குருத்தலம்பும் கொடுக்கலம்பும் குருத்தலம்பும் கொடுக்கலம்பும் என் பிடரி எல்லாம் நோகுதம்மா. ஏ அம்மா மருத்துவம், இவ்வளவு நேரம் நீ எங்கம்மா போயிருந்த?
என்னம்மா? அடியே, என்னை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து நேற்று ராத்திரி முடி எடுத்தோம்.
யாருக்கு முடியெடுத்த யாருக்குன்னு கேட்டேன்.
என்னது? முடிவு முடிவு தேடி உனக்கும் வயசாகுது, எனக்கும் வயசாகுது,
என்ன அண்ணி?
ஆமா.
என்ன இந்த பிரசவம் பார்க்க போக வேண்டாம்னு சொன்னாங்க.
அப்படியா?
நானும் சரிங்கன்னு சொன்னேன். யாரும் விடியதுக்குள்ள ஒருத்தன் வந்து மருத்துவதி மருத்துவதி சீக்கிரம் வாம்மா, திருத்தேவி ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொன்னான்.
சரி.
நான் திருத்தேவின்னு சொன்ன உடனே எதுவுமே எதிர்பார்க்கல, நான் வாடி வந்துட்டேன்.
எதிர்பார்க்க மாட்டல்ல. அப்படியா?
ஏன் தெரியுமா?
என்ன?
இந்த பக்கமான மருத்துவம் பார்க்க வந்தா நான் வா வீட்டுக்கு வராம போக மாட்டேன்.
வந்தா கண்டிப்பா
அப்படி வந்தாலும் காப்பி ஈப்பி தராம நீ விட மாட்டா.
நீ குடிக்காம இருக்கவும் மாட்டா.
தங்கமான பொண்ணு, அதுக்கு வேண்டிதான் நான் வாடி வந்துட்டேன்.
ஆமா.
ஆமா, என்ன
ஏம்மா, என் வீட்டுக்காரர் குண்டடிப்பட்டு வீட்டில் இருக்கிறாரு.
குண்டடியா?
ஆமா, ஆர்மியில வேலை பார்த்தார் இல்லையா, அவன் அடிச்சு விட்டா பாத்தீங்க.
ஆமா.
இந்த மாதிரி இப்ப என்னால முடியலம்மா, நான் பழைய மாதிரி அறுக்க முடியல.
அப்போ யாரு?
அறுக்கிறது வேண்டி ஒருத்தி கூட்டு வந்திருக்கு கொப்பளம் இருப்பதுக்கு. அவன் ஒரு மாதிரி அறுப்பா பாத்துக்க. இந்த மாதிரி இப்ப உனக்கு எப்படி இருக்கு என்கிட்ட அப்படியே சொல்லு.
ஏ அம்மா மருத்துவம், பாடகங்கள் அணிந்திருக்கும் படங்கள் எல்லாம் நோகும்.
அப்படி
நோகுதம்மா
பாடகங்கள் அணிந்திருக்கும் படங்கள் எல்லாம், பாடகத்தை கலந்திடுங்கோ பகவானுக்கு நேர்ந்திடுங்கோ.
படங்கள் எல்லாம் நோகுதம்மா
பாடகங்கள் அணிந்திருக்கும்
நோகுதம்மா,
பாடகங்கள் அணிந்திருக்கும்
அணிந்திருக்கும்
மொழிகள் எல்லாம் நோகுதம்மா,
பாடகத்தை கலத்திடுங்க.
இடுங்கோ.
பகவானுக்கு நேர்ந்திடுங்கோ.
மோதிரங்கள் அணிந்திருக்கும், மோதிரங்கள் அணிந்திருக்கும் மணிகள் எல்லாம் நோகும்.
நோகுதம்மா
மோதிரங்கள் அணிந்திருக்கும்.
மொழிகள் எல்லாம் நோகுதம்மா.
மோதிரத்தை கழத்திடுங்கோ கண்ணத்தி, மோதிரத்தை கழத்திடுங்கோ கண்ணத்தி.
முக்கண்ண வீர்ந்திடுங்கோ, முக்கண்ண வீர்ந்திடுங்கோ.
அம்மா மருத்துவம் பாடகங்கள் அணிந்திருக்கும் பழங்கள் எல்லாம் நோகுதம்மா.
அப்படி அடிய தோழி, அந்த பாடகத்தை கலத்தி பகவானுக்கு ஞாச்ச போடு.
என்னம்மா? ஏதோ போடுறம்மா.
போட்டுட்டியா?
ஆமா.
ஏம்மா
மோதிரங்கள் அணிந்திருக்கும் மணிகள் எல்லாம் நோகுதம்மா.
எடி வாணி, நீ என்ன பண்ற?
என்னம்மா என்ன பண்ணணுமா?
அந்த மோதிரத்தை கலத்தி முக்கணக்கு ஒரு ஞாச்சம் போடு.
சரி போட்டுறேம்மா.
போட்டுட்டியா?
ஆமா.
என்ன வேற உனக்கு எப்படி இருக்கு?
இப்படி இருக்கும் என்று தெரிந்திருந்தால் பிள்ளைக்காக தவமே இருந்திருக்க மாட்டேனே.
அப்படி இதெல்லாம் அப்போ யோசிக்கணும்.
எப்போ
குழந்தைய தவச்சதானே அப்போ யோசிக்கணும். எந்த ஒரு குழந்தை பாக்கியம் கஷ்டப்படுறா, அந்த குழந்தை பாக்கியம் கொடுத்துருக்காருல, கொஞ்சம் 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 பொறுத்துக்கம்மா.
எல்லாரும் இப்படி இருக்கீங்களே, ஏதாவது சொல்லுங்க.
ஏம்மா புள்ள வந்தவங்களே எடி புள்ள ரொம்ப கஷ்டப்படுறா, எடுத்து சொல்லுங்களே.
என்ன? சொல்றது என்னடி இருக்குது?
அதானே.
அழுது அழுது பெத்தாலும் அவதான் வரணும் புள்ள.
ஆமாடி,
தலைச்சு மடா மாற்றி எடுக்க முடியாது.
ஆமா, தலை பிரசவம் அப்படிதான் இருக்கும்.
அதுலயும் தலைப்புள்ள கஷ்டமா தான் இருக்கும்.
எடி பணம் படுத்தா மறந்து கிடக்காது, தானா கீழே விழுந்துடுறோம்.
ஆமா,
குழந்தை எப்ப பிறக்கும், எப்படி பிறக்கும் எல்லாரும் தெரியும்.
நீதான் மருத்துவதியாச்சுடி.
எவ்வளவு பிரசவம் பார்த்துருப்பேன்.
ஆமா.
இந்த மாதிரி அடி தோழி, ஒரு 3 குளத்தை என்ன பண்ணுவான்?
என்னம்மா என்ன குலத்து என்னம்மா?
நல்லெண்ணெய், தேங்காய் முத்தெண்ணெய் நான் இருக்க ஒரு பதம் கொண்டு வா, ஒரு துணியை வச்சு வளைஞ்சு கட்டு.
கொண்டு வந்தாச்சு பாட்டி, கொண்டு வந்தாச்சு, கெட்டியாச்சு பாட்டி.
எங்க எல்லா ஆம்பளை நினைப்பாங்க, இந்த போகலையே ஆமாவா, இந்த எண்ணெய் கொஞ்சம் குடிமா, குடிச்சிட்டு மீதி எண்ணெய் அண்ட போடு. நான் வேற யாரும்
மூன்று எண்ணெய் வாங்கினால் மருத்துவதியானவள் கிண்ணி வெட்டில் எண்ணெய் தன்னை களிமணியாள் ஓது வாழலாம்.
அப்படி கெட்டி முட்டி எண்ணெய் எண்ணெய்.
மலையெல்லாம்.